வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போட் ரைட் போக போகிறோம். நம்ம போகிற அந்த ரிவர் பேர் ஏவான். இந்த ரிவர் வந்து ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த ஸ்ட்ராட்ஃபர்ட் அப்பான் ஏவன்னு இந்த ஊருக்கே பேர். ஏன்னா இது அந்த ரிவருக்கோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த தண்ணி கொட்டுறதை நீங்கள் பார்க்குறீங்க. இது போட் வந்து அது நிற்கிற இடத்துல வந்து லெவல் அதிகமான தண்ணீர் இருக்குது. நதியோட அளவுக்கு அது ஈக்குவலாக அந்த தண்ணீர். ஆனால் அந்த போட் வந்து அப்படியே ஈஸியாக ஸ்லைட் ஆகி வந்துடும். இது பழைய காலத்து டெக்னிக் தான். ஆனால் இப்போவும் அதை வந்து அவங்க ஒரு ரிச்சுவலாக பண்ணுறாங்க. எல்லோரும் பார்க்குறதுக்கு பெரிய கூட்டம் இங்கே நின்றுட்டுருக்கு. லோக்கலாகவும் நம்மளை மாதிரி வெளியூர்லேருந்து வந்தவங்களும். முதல்ல நீங்கள் பார்க்கும்போது தண்ணீர் அதிகமாக இருந்தது. அந்த கீழே இருக்கிற அந்த அந்த நம்ம டேம்லெல்லாம் திறக்கிற மாதிரி அவன் திறந்து விட்டான். இப்போ வந்து ஈக்குவல் ஆகிடுது, ரிவரில் இருக்கிறதும் அந்த போட் நிற்கிற இடத்துல இருக்கிறதும். ஸோ ஈக்குவல் ஆனோடனே அந்த போட்டோட கேட்டை திறந்து விட்டுட்டாங்க. இப்போ அது ஸ்லைட் ஆகி அப்படியே இந்த ரிவருக்கு வருது. ரிவருக்கு முதல்ல ஃபுல்லி லோடட், எல்லோரும் அதில் ஏறிட்டாங்க. ஸோ இப்போ அது அப்படியே ரைடுக்கு தயாராக இருக்குது. நம்ம நம்மளும் இந்த போட்டில் போக போகிறோம். இப்போ இந்த போட் வந்து ரிவரில் போ போகும். இதை நம்ம பிரிட்ஜுக்கு மேலேருந்து பார்க்குறோம். இது அந்த பிரிட்ஜுக்கு அடியில் வழியாக அந்த போட் போய் அந்த ரிவரில் வந்து சேரப்போகுது. அது ஸ்லைட் ஆகி போகிறதும் அதை சுற்றியில் நிறைய ஸ்வான்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போகிறதும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கு அந்த டயத்துக்கு அந்த ஊர் மக்கள் நிறைய பேர் வராங்க. ஸோ நம்மளும் அதை கேள்விப்பட்டு நம்மளும் அங்கே போயிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம பிரிட்ஜுக்கு அடியில் இந்த பா போட் போகுது. போட் வந்து தண்ணீரில் போயிடுது. இப்போ அந்த அன்னமெல்லாம் அதுக்கு வழி விட்டுட்டு அழகாக, அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா ஆனாலும் இவ்வளோ அழகாக அந்த வாட்டர் வேல அவங்க ரொம்ப அழகாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். Thank you so much.